சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் உள்ள அரசு ஆதி திராவிடர் பள்ளி மைதானத்தில் சிறு மழைக்கே தண்ணீர் வெள்ளம் போல் தேங்கியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம்.
இரவு முழுவதும் இந்த சிறு மழைக்கே குளம் போல் காட்சியளிக்கிறது. தற்போது அரசு பள்ளி பூந்தமல்லி தொகுதி மெல்லமா நகர் பகுதியில் உள்ள இந்த அரசு ஆதிதிராவிடர் பள்ளி மழையின் காரணமாக தற்போது குளம் போல் காட்சியளிக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை வந்து நம்ம பார்த்து வருகிறோம். பார்ப்பதற்கே குளம் போல் தேங்கி இருக்கக்கூடிய இந்த மழைநீர்ல தான் அந்த சேற்றில மாணவர்கள் மாணவிகள் வந்து நடந்து சென்று பள்ளி வளாகத்துக்குள் செல்லக்கூடிய அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது. நேற்று இரவு பெய்த இந்த மழையின் காரணமாக தற்போது இந்த பள்ளியில மழைநீர் தேங்கியிருக்கிறது. பள்ளி வளாகத்துள்ள தேங்கியுள்ள மழைநீர் வெள்ளத்தில மாணவர்கள் வகுப்பறைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இதே போல இந்த பள்ளி நுழைவாயில சாலையில கால்வாய் கழிவுநீர் நிரம்பி கழிவுநீருடன் தேங்கி நிற்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஒவ்வொரு மழைக்கும் இதே போலதான் மழை வெள்ளம் தேங்கி நிற்பதால் ஒரு நிரந்தர தீர்வே இல்லை. அந்த தமிழக தற்போது திமுக அரசு விளம்பரத்துக்கு பணம் அதிகமாக செலவழிக்கிறார்கள் தவிர்த்து இது போன்ற பள்ளி வளாகத்தில் மழைநீர் தேங்காமல் நிற்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று தற்போது பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியில படிக்கக்கூடிய பெற்றோர்கள், பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் வந்து ஒரு குற்றம் சாட்டுகிறார்கள். எப்பொழுதுமே சரி, எந்த மழை பெய்தாலும் சரி, மாணவர்கள் வந்து இந்த தேங்கி இருக்கக்கூடிய மழைநீர் கடந்து சென்று பள்ளி வகுப்பறைக்குள் செல்வதும் பள்ளி வகுப்பறைக்குள்ள மழைநீர் வருவதும் வந்து ஒரு வாடிக்கையாக கொண்டிருப்பதாக வந்து குற்றம் சாட்டுகிறார்கள். இது குறித்து வந்து பள்ளி தலைமை ஆசிரியரிடம் வந்து புகார் தெரிவித்தாலும் சரி, தலைமை ஆசிரியரே நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் பள்ளி நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு தான் கொண்டு சென்றிருக்கிறேன். ஆனால் இதுவரை மாவட்ட ஆட்சியரும் சரி பள்ளி நிர்வாகமும் சரி எந்த ஒரு பள்ளிக்கல்வித்துறை நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை, எங்களுக்கே உங்களுடைய வேதனை புரிகிறது என்று பெற்றோர்களுக்கே தெரிவித்திருக்கிறார்கள். இது போன்ற அவலநிலை தொடர்ந்து நேரிடுவது இனி வரக்கூடிய மழைக்காலம், இந்த மழை காலத்துல சற்று பெய்த இந்த சிறு மழைக்கே இப்படி மழைநீர் தேங்கி இருப்பது என்றால் வருகிற மழை காலத்துல மாணவர்களுடைய நிலைமை கேள்விக்குறியாக இருக்கிறது. இதே போல தொடர்ந்து அவலநிலை ஏற்படாமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பள்ளி கல்வித்துறை சார்பாகவும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் சார்பாகவும் வந்து நேரில் பார்வையிட்டு இந்த மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு எந்த ஒரு வழிவகை செய்ய வேண்டும் என்பது தற்போது இந்த பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பெற்றோர்களுடைய கோரிக்கையாகவும் இந்த மாணவ மாணவிகளுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயா.
மழைநீர் குளம்போல் தேங்கியுள்ள பூந்தமல்லி பள்ளியின் அவலநிலை குறித்தான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி பார்த்திபன்.